Hello everyone, welcome to our channel. எச்சங்களும் முற்றுகளும். திராவிட மொழிகளின் வினை வடிவங்கள் முற்றுகள் என்றும் எச்சங்கள் என்றும் இரு கூறுபடுத்தப்படுகின்றன. முற்றுகளில் அடிச்சொல், கால இடைநிலைகள், பால் காட்டும் விகுதிகள் ஆகியன இணைந்து நிற்கும். எச்சங்கள் பாலறி கிளவிகளை பெறாமலே நிற்கின்றன. எச்ச வடிவங்களை பெயரெச்சங்கள் என்றும் வினையெச்சங்கள் என்றும் இரு கூறாக பாகுபடுத்துபவர். இரண்டுமே வினை சொற்கள்தான். பெயரை கொண்டு முடியும் வினை சொற்கள் பெயரெச்சம் எனவும் பெயரெச்சங்கள் நாயகி தவிர்த்த ஏனைய திராவிட மொழிகளில் பெயரெச்ச வடிவங்கள் தெளிவாக உள்ளன. ஐரோப்பிய மொழிகளில் உள்ள who, which, where, what போன்ற இணைப்பு பெயர்களின் பணியினை திராவிட மொழிகளில் பெயரெச்ச வடிவங்களே செய்கின்றன. எடுத்துக்காட்டு, I saw the man who came, வந்த மனிதனை கண்டேன். இவ்விரு தொடர்களில் ஆங்கில மொழி தொடரில் ஹூ என்ற இணைப்பு பெயர் இடம்பெறுகிறது. ஆனால் தமிழில் வந்த என்ற பெயரெச்சமே இணைப்பு இடப்பெயரின் கடமையை செய்வதை காண்கிறோம். பெயரெச்ச வடிவங்கள் அவற்றை அடுத்து வரும் பெயர்கள் காட்டும் எண், திணை, பால் ஆகியவற்றிற்கு ஏற்ப மாறுவதில்லை. தொல்காப்பியர் பெயரெச்சங்களை பெயரஞ்சு கிளவி என்று அழைக்கின்றார். தமிழில் பெயரெச்சங்கள் இறப்பு, நிகழ்வு, எதிர்வு ஆகிய மூன்று காலங்களையும் காட்டி நிற்கும். தொல்காப்பியர் செய்த என்னும் இறந்த கால பெயரெச்ச வடிவத்தையும் செய்யும் என்னும் நிகழ்கால எதிர்கால வடிவத்தையும் மட்டுமே குறிப்பிட்ட போதிலும் இடைக்கால இலக்கியங்களிலும் கல்வெட்டுகளிலும் செய்கின்ற, செய்யா நின்ற என்பன போன்ற நிகழ்கால பெயரெச்ச வடிவங்களையும் காணலாம். வீர சோழிய ஆசிரியர் செய்கிற என்ற வடிவத்தையும் குறிப்பிடுகிறார். மலையாளம், கோலாமி போன்ற மொழிகளிலும் பெயரெச்சங்கள் மூன்று காலங்களையும் காட்டுகிறது. குருக், மால்தோ போன்ற மொழிகளிலும் நிகழ்கால இறந்த கால இடைநிலைகளை பெயரெச்ச வடிவங்கள் ஏற்கிறது. தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு, கோலாமி போன்ற மொழிகளில் கால இடைநிலைகளோடு அகர விகுதி இணைந்து பெயரெச்ச வடிவங்கள் அமைகின்றன. கோண்டா, கூயி, கூவி, துளு போன்ற மொழிகளில் ஈ விகுதி இணைந்து பெயரெச்ச வடிவங்கள் அமைகின்றன. வினையெச்சங்கள். தொல்காப்பியம், வீரசோழியம் ஆகியன வினையெச்சங்களை விளக்காத போதிலும் பின்னர் வந்த நன்னூலார் வினையெச்சங்கள் தொழிலையும் காலத்தையும் காட்டி பால் காட்டாது வினை எஞ்சி நிற்கும் என்று விதி வகுத்துள்ளார். வினையெச்சத்தை விளக்காத போதிலும் தொல்காப்பியர் 9 வகையான வினையெச்ச வாய்ப்பாடுகளை குறிப்பிட்டு சென்றுள்ளார். இவற்றை தவிர தொல்காப்பியர் மயங்காமை என்பதை வினையெச்சமாக ஆள்வதால் அவர் காலத்தில் செய்யாமை என்ற வாய்ப்பாட்டு வடிவமும் இருந்தது என்பது தெளிவாக தெரிகிறது.
செய்யாமல் போன்ற வாய்பாட்டு வடிவங்கள் எட்டுத்தொகையில் உள்ளன. இன்றைய தமிழில் செய்வதற்கு, செய்தால் என்ற வாய்பாட்டு வடிவங்களோடு செய்யாவிடின், செய்யாவிட்டால் போன்ற வாய்பாட்டு எதிர்மறை வடிவங்களும் உள்ளன. நன்னூலார் ஆ, வான், பான், பாக்கு என்ற ஈறுகளை உடைய வினையெச்ச வடிவங்களை குறிப்பிடுவதுடன் வினையெச்ச வாய்பாடுகள் எந்தெந்த காலங்களை காட்டி நிற்கும் என்பதையும் தெளிவாக வரையறுத்துள்ளார். கோண்டா மொழியில் இறந்த காலம், எதிர்காலம் ஆகியவற்றின் இடைநிலைகளை ஏற்கும் வினையடி சொற்களுடன் ஏ என்ற விகுதியை இணைப்பதால் வினையெச்ச வடிவங்கள் அமைகின்றன. பர்ஜி, கடபா, குரு, பிராகுய் ஆகிய மொழிகளில் வினை அடி சொற்களுடன் இகர விகுதியை இணைப்பதால் வினையெச்ச வடிவங்கள் அமைகின்றன. கோடா, கொடகு, கோலாமி போன்ற மொழிகளில் ஆகாரம் எதிர்மறை வினையெச்ச விகுதியாக உருபு உள்ளது. மலையாளம், கன்னடம், துளு போன்ற மொழிகளில் எகர உருபு உள்ளது. வினை முற்றுகள். திராவிட மொழிகளில் வினை முற்றுகள் திணை, பால், எண் ஆகியவற்றை தெளிவாக காட்டி நிற்கின்றன. இவற்றை அறிய வினை பகுதிகளின் இறுதியில் இணைக்கப்படும் பாலறி கிளவிகளே துணை செய்கின்றன. இத்தகைய அமைப்பு முறைக்கு மலையாள மொழி மட்டுமே விதிவிலக்கு. எனினும் பழைய மலையாள செய்யுள்களில் பாலறி கிளவிகளை காண்கிறோம். திராவிட மொழிகளின் வினைமுற்றுகளில் படர்க்கை வினைமுற்றுகள் மட்டும் பால் பாகுபாட்டை உணர்த்துகின்றன. எனவே திணை, பால் உணர்த்தும் முறை சமுதாய மாற்றத்திற்கு ஏற்ப பிற்காலத்தில் ஏற்பட்ட வளர்ச்சி எனலாம். பாலறி கிளவிகளை வினையடி சொற்களோடு இணைத்து வினைமுற்றுகள் அமைக்கும் மரபு மங்கோலிய மொழிகளிலும் உள்ளதாக டாக்டர் கால்டுவெல் குறிப்பிடுகின்றார்.
அன்புடன் சிவா. Thank you.